வணக்கம். கைலாயகிரியில் பார்வதி பரமேஸ்வரர் இருவரும் புத்திரர்களோடு ஆனந்தமாக இருந்து வரும் நாளில் குழந்தைகளுக்கு விவாகம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டனர். அதை பற்றி அறிந்த குமாரனும் கணேசனும் தனக்கே முதலில் விவாகம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்டனர். அவர்கள் போட்டியைக் கண்டு பார்வதி பரமேஸ்வரர் இருவரும் சங்கடத்தில் ஆழ்ந்தனர். அவர்களிடையே எழுந்துள்ள இந்த போட்டியை தவிர்க்க சங்கரன் ஒரு யோசனை தெரிவித்தார். அதாவது இருவரில் யார் முதலில் பூலோகத்தை சுற்றி கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கே முதலில் திருமணம் செய்து வைப்பதாக தெரிவித்தார். அதை கேட்ட மாத்திரத்திலேயே ஆறுமுகன் மயிலேறி பூலோகத்தை சுற்ற புறப்பட்டார். கணேசனுக்கோ சகோதரனோட போட்டி போட முடியாதென்று தெரிந்துவிட்டது. ஆகவே யோசித்தார். பின்னர் நீராடி நியம நிஷ்டையோடு தாய் தந்தையரை அணுகினார். நீங்கள் இருவரும் இப்படி ஆசனத்தில் அமர்கிறீர்களா என்று சற்று பணிவோடு கேட்டார். எதற்கு குமாரா என்று கேட்டார் பார்வதி. உங்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து பூஜிக்க விரும்புகிறேன் என்றார் கணேசன். அவர் வார்த்தைப்படி பார்வதி பரமேஸ்வரர் இருவரும் ஆசனங்களில் வந்து அமர்ந்தனர். கணேசன் அவர்கள் இருவரையும் பூஜித்து மன நிறைவோடு 7 முறை வலம் வந்து வணங்கினார். தந்தையே, எனக்கு விரைவில் மணம் முடிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். குமாரா, நான் சொன்ன சொல்லை மறந்து விட்டாயா? பூமியை வலம் வந்தால் திருமணம் செய்து வைக்கிறேன். குமாரன் உன்னை முந்தி விடுவார். சீக்கிரமாக போ என்றார் சங்கரன். ஆம் குமாரா, சீக்கிரம் புறப்பட்டு போய் வா என்றாள் பார்வதி. அம்மா, தந்தை சொல்வது போலதான் தாங்களும் கூறுகிறீர்கள். நான் உங்கள் விருப்பப்படி நடந்து கொண்டு விட்டேனே என்றார் கணேசன். பார்வதிக்கு அவர் கூறுவது விளங்கவில்லை. என்ன சொல்கிறாய் குழந்தாய் என்று கேட்டாள் பார்வதி. ஒரு முறை அல்ல, 7 முறை பூமியை வலம் வந்து நிற்கிறேன் என்றார் கணேசன். அதெப்படி குழந்தாய் என்று கேட்டாள் பார்வதி. கணேசன் ஈசனை மீண்டும் பணிந்து வணங்கிவிட்டு சொன்னார். தந்தையே, வேதங்கள் என்ன கூறுகின்றன என்பதை மறந்து விட்டீர்களா? மாதா பிதாவை பூஜித்து பிரதட்சணம் செய்து வணங்கினால் அவர் பூமி பிரதட்சணம் செய்த பலனை அடைவதாக வேதங்கள் சொல்லவில்லையா? தீர்த்த யாத்திரையில் கிடைக்கும் பலனை ஒருவர் வீட்டில் இருக்கும் தாய் தந்தையரை பூஜிப்பதால் அடைகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பாதங்களில் அலம்பி அந்த தீர்த்தத்தை தெளித்து கொண்டால் கங்கா தீர்த்தத்துக்கு சமம் என்று கூறப்பட்டுள்ளது. வேதங்கள் தங்கள் திருமுகத்திலிருந்து உண்டானவை அல்லவா? தங்களை வலம் வந்தது பூமியை பிரதட்சணம் செய்ததுக்கு ஒப்பாகாது என்றால் வேதங்கள் பொய் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? கணேசனின் சாதுரியம் மிகுந்த வார்த்தைகளை கேட்ட பார்வதி பரமேஸ்வரர் இருவரும் களிப்புற்று அவரை இழுத்து அணைத்து கொண்டனர். குமாரா, உன் அறிவு திறனை எவ்வாறு புகழ்வது என்றே தெரியவில்லை. சத்தியமான வார்த்தைகளைதான் கூறினாய். உன் விருப்பத்தை இப்போதே நிறைவேற்றுகிறேன் என்றார் சிவபெருமான். விஸ்வரூபனுடைய புத்திரியான சித்தி புத்தி இருவரையும் கணேசனுக்கு மணம் செய்து வைப்பதென்று முடிவு செய்யப்பட்டது. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அழைப்புகள் அனுப்பப்பட்டன. எல்லோரும் வந்திருந்து மகிழ்ச்சி தெரிவிக்க கணேசனின் திருமணம் கோலாகலமாய் நடந்தது. சித்தியிடம் லஷன் எனும் பெயருள்ள குமாரனும் புத்தியிடம் லாபன் எனும் குமாரனும் உண்டானார்கள். இது இப்படியிருக்க பூமியை வலம் வர சென்ற குமாரன் தான் மேற்கொண்ட காரியத்தை முடித்து கொண்டு கைலாயம் திரும்பினார். கலகமே தன் பேச்சாக கொண்ட நாரதர் அவரை சந்தித்து, குமாரா, உன்னை பார்க்க எனக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது தெரியுமா?
உன்னை பூமியை வலம் வருமாறு அனுப்பிவிட்டு கணேசனுக்கு இரு பெண்களை மணம் முடித்து விட்டார்கள் உன் பெற்றோர்கள். இது நன்றாகத் தோன்றவில்லை. இது பெருத்த அநியாயம் அல்லவா? இவ்வாறு அநியாயம் செய்தவர்கள் முகத்தில் விழிக்கவே கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது என்று சொல்லி குமாரனின் உள்ளத்தில் கோபத்தை உண்டாக்கி விட்டு போய்விட்டார். குமாரனின் வருத்தம் எல்லை மீறிவிட்டது. கணேசனுக்கு தான் முதலில் திருமணம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் அதை வெளிப்படையாக சொல்லியிருக்கலாமே. அவ்விதம் சொல்லாமல் தன்னை பூமி பிரதக்ஷணம் செய்ய அனுப்பிவிட்டு திருமணத்தை நடத்தி விட்டனரே என்று வருந்தினார். அதை நினைக்க நினைக்க அவர் உள்ளம் குமுறியது. வேண்டுமென்றே செய்த செயலாக எண்ணினார் குமரன். கோபத்தால் அவர் உடல் துடித்தது. கைலாயத்தில் நுழைய அவருக்கு விருப்பமில்லை. ஆடம்பரமான உடைகளை களைந்து எறிந்தார். கோவணத்தை அணிந்து கொண்டு தாய் தந்தையிடம் சென்றார். நீங்கள் செய்தது நியாயம்தானா என்பதை யோசித்துப் பாருங்கள். என் கோரிக்கையை நிறைவேற்ற உங்களுக்கு விருப்பமில்லை எனில் முதலில் கணேசனுக்குத்தான் விவாகம் என சொல்லியிருக்கலாமே. இப்படி என்னை வஞ்சித்திருக்க வேண்டாம். இனி எனக்கு திருமணமும் தேவையில்லை. இந்த ஆடம்பரமும் வேண்டாம். என்னை யாரும் கொண்டாடவும் வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டு கோபமாய் புறப்பட்டார். பார்வதி பரமேஸ்வரர் இருவரும் அவரை தடுத்து நிறுத்தினர். குமாரா, வீண் கோபம் கொள்ளாதே. நாங்கள் சொன்னது உண்மைதான். அதன்படி நீயும் பூமியை வலம் வர சென்றாய். ஆனால் கணேசனோ தன் அறிவின் மூலம் உன்னை முந்திவிட்டார். தாய் தந்தையரை பூஜித்து வலம் வந்து நமஸ்கரித்தால் ஒருவர் பூமி பிரதக்ஷணம் செய்த பலனை அடைவார் என்று வேதம் கூறுகிறது. அதன்படி அவர் எங்கள் இருவரையும் பூஜித்து 7 முறை பிரதட்சணம் செய்து தனக்கு திருமணம் செய்து வைக்கும்படி கூறினார். இப்போது நீயும் பூமியை வலம் வந்து விட்டாய். உனக்கும் திருமணம் செய்து வைக்கிறோம். சாந்தம் கொள் என்றனர். ஆறுமுகனோ பெற்றோர்களின் வார்த்தையை ஏற்றுக் கொள்ளவில்லை. அவர்கள் தடுத்தும் நிற்காமல் அங்கிருந்து புறப்பட்டு கிரௌஞ்ச மலைக்கு சென்று அங்கேயே தங்கிவிட்டார். அது முதல் குமரக் கடவுளுக்கு குமார பிரம்மசாரி என்ற பெயர் நிலவத் தொடங்கியது. கார்த்திகை பௌர்ணமி குமரக் கடவுளுக்கு மிகவும் விசேஷமானது. அன்றைய தினம் தேவர்களும் முனிவர்களும் கிரௌஞ்சகிரிக்கு சென்று ஆறுமுகனை தரிசித்து மகிழ்ந்தனர். அன்று குமரக் கடவுளை தரிசிப்பவர்கள் பாவங்கள் ஒழிந்து தங்கள் மனோபீஷ்டம் நிறைவேறப் பெறுவர். குமரன் கோபித்துக் கொண்டு போனது பார்வதிக்கு மிகவும் மனவேதனையை கொடுத்தது. புத்திரனை காண வேண்டுமென்று அவளும் கிரௌஞ்சகிரிக்கு சென்று விட்டாள். சிறிது காலத்தில் சிவபெருமானும் மல்லிகார்ஜுனன் என்ற பெயரில் ஜோதிலிங்க ரூபத்தில் கிரௌஞ்ச மலைக்கு வந்தார். பெற்றோர் இருவரும் தன்னை தேடி வந்துவிட்டனர் என்பதைக் கண்டதும் குமரன் அங்கிருந்து புறப்பட்டு வேறு இடம் செல்லும் விருப்பம் கொண்டார். ஆனால் தேவர்கள் அவரை பலவாறு போற்றி புகழ்ந்து அவ்வாறு கோபித்துக் கொண்டு செல்லக்கூடாதென்றும் மனசாந்தியோடு அங்கேயே தங்க வேண்டுமென்றும் பிரார்த்தித்தனர். குமரனும் அவர்கள் கோரிக்கையை ஏற்ப அங்கேயே தங்கினார். கோபம் நீங்கி அவர் உள்ளம் சாந்தமடைந்தது. அமாவாசை அன்று சிவபெருமானும் பௌர்ணமி தினம் பார்வதியும் குமரனை காண கிரௌஞ்ச மலைக்கு வந்து செல்கிறார்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.